வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் 9ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ஸோ இதை வந்து ஏன் சொல்கிறேன்னா, அந்த தசாபுத்தி அந்தரங்களையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். டிப் ஆஃப் the வீக்கில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி போது உங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி வந்து புதன். ஸோ புதன் வந்து 12ல் இருக்கும், நிறைய விரயங்கள் இருக்கும். ஸோ விரயம்னும் போது தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், நிறையா வந்து செலவாகிறதுக்கான ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். நடாது ரொம்ப செலவாயிட்ட மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டாம் அதிபதி ராசியிலே நீச்சமாகும்போது குடும்பத்தார் வந்து நம்மளை சின்னதாக அவமானப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இல்லை, குடும்பத்தை நினச்சி நம்ம கொஞ்சம் ஃபீல் பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள், மாமியார் வீட்டிலேருந்து ஒரு மனக்காயங்கள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. வேறு ஒன்றும் கிடையாது, ஏதாவது இடமா பேசுகிறாங்க, என்னடா இது இதெல்லாம் இப்படி பேசிடுச்சேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலிங்கை ஏற்படுத்தும். ஸோ அதுக்கப்புறம் 3 மற்றும் 8ஆம் அதிபதி செவ்வாய் உங்களுக்கு வந்து 10ல் இருக்கும்போது ஏதாவது டாக்குமெண்ட் அக்ரிமெண்ட்லாம் கையெழுத்து பண்ணுவோம், கொஞ்சம் உஷாராக இருங்க. அதே மாதிரி வந்து பக்கத்து வீட்டுக்கார்ட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஏன்னா அதனால் ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா தொழிலில் வந்து ஏதாச்சும் கையெழுத்து போட்டிங்கன்னா மாட்டிப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. ஏதாவது கோபத்தில் ஏதாச்சும் வந்து நான் யார் தெரியுமா உன்னை என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்துறது, இல்லை ஒரு அக்ரிமெண்ட்டை கையெழுத்து போடுறதெல்லாம் வந்து ஒரு கோபதாபங்களில் நிறைய பேர் பண்ணிடுவாங்க. வீடு விற்கிறது வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா யாராவது உங்களை ஏமாற்றி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து 4ஆம் அதிபதி. ஸோ 4ஆம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ல் இருக்கார். ஸோ 9ல் இருக்க குரு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரீதியில் ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். பட் இருந்தாலும் இப்போ வந்து குரு வந்து கேதுடைய அந்த ஒரு பார்வை இருக்கும்போது சித்த சமாதிகளுக்கு போங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து என்னென்னா அந்த 4ஆம் அதிபதி குரு கேது இருந்தாலே அம்மா வந்து கொஞ்சம் தெளிவில்லாமல் இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். அம்மாவுக்கு வந்து உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் சின்ன சின்ன ஒரு உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்கும், ட்ரீட்மெண்ட் இருக்கும். அதனால் பௌர்ணமி பௌர்ணமி சித்த சமாதிகளுக்கு போய் வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து மேஜராக யாரை பாதிக்கும்னா கன்னி லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்கணும், ரொம்ப பாதிப்பு. மற்றவங்களாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. 5ஆம் அதிபதி 6ல் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சனி. ஸோ 5ஆம் அதிபதி 6ல் இருந்தாலே வந்து வேலை சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலே கொடுக்கும். குழந்தைகளுக்கு நல்ல வளர்ச்சி இருந்தாலும் கொஞ்சம் குழந்தைங்க வந்து கொஞ்சம் நம்ம கேட்குறது சொன்ன பேச்சு கேட்குறையோ கொஞ்சம் நான் தாங்குற அகங்காரத்தில் இருக்குதோ அப்படிங்கிற ஒரு ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அது பார்த்துக்கணும். மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதியான குரு ஏழாம் அதிபதி குரு வந்து 9ல் இருக்கும்போது அது வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து நல்ல உறவுகளும் நல்ல ஒரு சந்தோஷங்களையும் கொடுத்தாலும் அது வந்து குரு கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது கணவன் மனைவினால அடிக்கடி ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், ஒரு கேள்வியில் அதிகமாக கேட்குறது, ஒருத்தர் ஒருத்தர் வந்து வாக்குவாதங்கள் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது நீங்கணும்னா இப்போ வந்து கோச்சாரத்தில் குரு கேது உடைய காம்பினேஷன்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் வந்து அதுவும் இப்போ செவ்வாயோட சாரத்தில் வரப்போகுது. ஸோ அதனால் தேவையில்லாத வாக்குவாதம், தேவையில்லாத சந்தேகம் இதெல்லாம் அதிகமாக வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் அமைதியாக இருக்கணும்னா ஒரு பௌர்ணமி பௌர்ணமி சித்த சமாதிகளுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு அது ஃப்ரீயாகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அது வந்து இப்போது குருவே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோட சாரத்தில் போகும்போது தேவையில்லாத மன உளைச்சல், ஒரு தந்தை ஸ்தானத்தில் இருக்கிறவரால் ஒரு பிரச்சனையோ ஒரு டென்ஷனோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஒரு மன உளைச்சல் இருக்கும். ஸோ அதனால் வந்து அம்மா சம்மந்தமான விஷயங்களோ மனைவி சம்மந்தமான விஷயங்களோ எதையுமே இமீடியட்டாக கோவப்பட்டு எதுவுமே டெசிஷன் எடுத்துடாதீங்கன்றதான் நம்ம சொல்ல வர்றது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதே மாதிரி எட்டாம் அதிபதியான வந்து செவ்வாய், எட்டாம் அதிபதி செவ்வாய் வந்து 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனம் தேவை. ஒரு ஈகோக்கு பண்ணுறேன், நான் போட்டிக்கு பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதாவது போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புனா ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் ராசியிலே இருக்கும்போது தந்தையாருடைய செயல்பாடுகளும் உங்களை வந்து வருத்தம் அடைகிற மாதிரி இருக்கும். ஸோ என்னடா இந்த ஆள் இந்த மாதிரி பண்ணிட்டாருங்கிற மாதிரி ஃபீலிங்லேயே கொண்டு வந்துடும். அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கவங்களும் தேவையில்லாத மன உளைச்சல் இருக்கும். ஐயோ நடாது என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று விட்டு புலம்பிகிட்டு இருப்பீங்க. பணம் வருமா, பணம் கொடுத்த இடத்துல வருமா, அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன்னு சொல்லி ஒரு புலம்பல்கள் இருக்கும். ஸோ அதனால் அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. 10ல் வந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் இருக்குது. அது 3 8ஆம் தேதி 10ல் இருக்கும்போது மாமியார் வீட்டுக்கு போய் விருந்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு மாட்டிக்கிட்டு ஏதாச்சும் அவமானங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறதுனால தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போதைக்கு வந்து எந்த புது தொழிலும் கை வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் மேஜராக வந்து கன்னி லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த நடக்கிறவங்க அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கொஞ்சம் பார்த்துங்க. 11ஆம் அதிபதியான சந்திரன். ஸோ 11ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து திங்கள் செவ்வாயில் வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், ஒரு சந்தேகத்தால் ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு, மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கு ஒரு டென்ஷன், நண்பர்களால் ஒரு சின்ன டென்ஷன் திங்கள் செவ்வாயில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது சிறு தூர பிரயாணங்களை மேற்கொள்ளும்போது திங்கள் செவ்வாயில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் வந்து கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கணும். ஏன்னா வந்து செவ்வாய் வந்து அது 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு டென்ஷனை கொடுத்துங்கிறதுனா கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்து கன்னி லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி ராகு வந்து பார்த்திங்கன்னா 7ல் இருக்கார். ஸோ 7ல் இருக்கும்போது அதுவும் வந்து புதனுடைய சனியுடைய சாரத்தில் போகும்போது அது வந்து கணவன் மனைவிக்குனால ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் வந்து தேவையில்லாத பிடிவாதங்களை விட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவு வந்து ஒரு அமைதியான ஒரு தியானத்தை மேற்கொள்கிறது, ஏதாச்சும் பக்கத்தில் இருக்க ஏதாவது புத்து கோயில்களுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அந்த வழிபாடு பண்ணும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கன்னி லக்னமாக இருந்து குரு தசாபத்தியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவ்வாயோட சாரம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க.
கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அம்மாவோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், மனைவியோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு டென்ஷனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் மேஜர் ரோல் பண்ணுறது மாமியார்ன்ற ஒரு கேரக்டர் வந்து நம்மளை வந்து போட்டு பார்க்க போதுங்கிறதுனால இது இந்த சைடு மாமியாராக இருந்தாலும் சரி, அந்த சைடு மாமியாராக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஸோ அவங்களால வந்து ஒரு மன உளைச்சல் கண்டிப்பாக வரும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அப்புறம் கன்னி லக்னமாக இருந்து சனி தசாபதினா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் இருக்காருங்க. ஸோ 6ல் வக்கரமாக இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளோட பிடிவாதம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். வேலையில் வந்து எல்லாமே வேகமாக போகிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அப்புறம் கன்னி லக்னமாக இருந்து புதன் தசாபதி, புதன் வந்து பார்த்திங்கன்னா 12ல் இருக்கும்போது உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய அலைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கே வந்து ஒரு மாதிரி ஃபீல் இருக்கும், என்னடா அது நிறைய செலவாத மாதிரி ஃபீலிங்களே கண்டிப்பாக ஏற்படுத்தும். கன்னி லக்னமாக இருந்து கேது தசா வந்து கேது வந்து ராசியிலே இருக்கும்போது, அதுவும் சுக்கிரனோட இருக்கும்போது ரொம்ப, அதாவது அப்பா குடும்பம் சம்மந்தமான விஷயம் நிறைய கேள்விகள் வரும். தேவையில்லாத ஒரு மன உளைச்சலும், ஐயோ இதெல்லாம் விட்டுட்டு ஓடிடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங்கை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இந்த நீச்சம்னும் போதே என்ன மாதிரி விஷயம்னா குடும்பத்தில் வந்து ஏதாவது வாக்குவாதங்கள் ஏற்பட்டு அதனால் ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு அவசியம். அதுவும் அப்பா அப்பா சார்ந்த விஷயங்களில் வந்து நம்ம ஒரு டென்ஷன் வரும். ஸோ அதனால் அவர் எப்படி பேசிட்டாரே அப்படிங்கிற ஃபீலிங்கை கண்டிப்பாக ஏற்படுத்துறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து குடும்பத்தை நினச்சி ஒரு ஃபீலிங் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் வந்து அமைதியாக ஒரு மெடிடேஷனோ சாண்டிங்கோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நான் கன்னி லக்னமாக இருந்தது சுக்கிர தசா புத்தி அந்த இருக்கவங்க வந்து பார்த்தா சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து அந்த நீச்சமாக இருக்கும்போது அந்த ஒரு ஃபீலிங்கை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுவும் ராசியிலே இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அந்த ஒரு ஃபீலிங்கை கொடுத்துரும். அதனால் சால்ட் இந்த கேம் இதெல்லாம் வந்து ஒரு 15-20 நாள் தான் இருக்கும். அது மாறிடுச்சுன்னா எல்லாமே சரியாயிடும். ஒரு 10-15 நாளில் வந்து மாறிடும். ஸோ அதில் கொஞ்சம் பொறுமை காப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வாரம் டிப் ஆஃப் the வீக்கில் எது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வந்து நிறைய விஷயங்களில் வந்து நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்ம தான் வந்து வாழ்க்கையிலேயே வந்து ரொம்ப துக்ககரமாகவும் ரொம்ப கஷ்டப்படுற ஆள் யாருன்னு கேட்டோம்னா அது நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஃபீலிங்லேயே தான் வந்து நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய ஜாதகங்கள் பார்க்கும்போது நான் நேரடியாகவே பார்க்குறேன். ஏன்னா வந்து அவன் என்ன நினைக்கிறான்னா, ஏங்க என்ன மாதிரி ஒரு கஷ்டம் வேறு யாருங்க பட்டிருப்பானு, ஐயோ உன்னை விட வந்து உன்னை விட 1000 பேர் வந்து இதோட கஷ்டமாக பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ சில பேருக்கு வந்து கஷ்டமே இல்லைன்னா கூட அந்த கஷ்டத்தை வந்து மண்டையில் போட்டுவிட்டு உழட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு என்ன பண்ணலாம்? அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து நெகட்டிவிட்டியில் வந்து நிறைய பேர் அப்படியே அதுக்குள்ளேயே மிங்கிளாகிருக்காங்க. நிறைய சீரியல்ஸ்லாம் நம்ம பார்க்கும்போதும் பார்க்குறோம், அதில் ஃபுல்லாகவே நெகட்டிவிட்டி தான். ஸோ அந்த ஒரு குடும்பம் வந்து இப்படி இருக்குது, அவனை இது பண்ணுறேன் இதை பண்ணுறேன், இதே தான் சீரியல்ஸில் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து சீரியல்ஸ் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து சீரியல்ஸில் வந்து நீங்கள் வந்து நெகட்டிவிட்டி தான் அதிகமாக இருக்கனால அதை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மூளை கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஓப்பனாக சொல்லணும்னா. ஸோ இப்போ வந்து நான் சொல்ல போகிறது என்னென்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிஜமாகவே பிரச்சனை இருக்குது, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல, என் ஜாதகம் சரியில்லையா, நான் வந்து அவயோகத்திலே பிறந்துட்டேன்னா எனக்கு எதுவுமே நல்ல விஷயம் இருக்காதா அப்படின்லாம் வந்து நிறைய பேர் புலம்புறதை நம்ம கேட்டிருப்போம். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, நிறைய பரிகாரம் பண்ணணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்கிறாங்க. பட் எதுவுமே வேணாம் சார். என்னை பொறுத்தவரை உங்கள் யோகமோ அவயோகமோ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இதை பண்ணுங்கள், வேறு ஒன்றும் இல்லைங்க.
ஒரே ஒரு தெய்வம், அது என்ன தெய்வம் பிடிக்குதோ ஸ்டெப் 1. ஓகேங்களா? நான் சொல்ல ஸ்டெப் 1. இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த தெய்வம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அந்த தெய்வத்தை மனதார பிரார்த்தனை. இப்போ ஒரு ஈஸ்வரன் பிடிக்குதுன்னா ஓம் நோச்சா ஓம் மனசார வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள், அது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி உங்களது நட்சத்திராதிபதி யார் அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு நட்சத்திரம் இருக்கும் இல்லையா, உங்களாட்டி யாராவது ஜோசியத்தை கேட்டுக்கோங்க, நட்சத்திரம் என்னன்றதை கேட்டுக்கோங்க. இன்றைக்கி ஆப் இருக்குது. ஸோ இன்றைக்கி அந்த ஆப்பில் வந்து உங்கள் date of birth, time of birth, place of பர்த்லாம் போட்டிங்கனாலே டோட்டலாக உங்கள் ஜாதகம் வரும். அந்த ஆப்லேயே பார்த்தீங்கன்னா அதில் வரும் நீங்கள் என்ன நட்சத்திரம்னு. ஸோ அந்த நட்சத்திராதிபதி யாருன்னு பார்த்துட்டு அந்த நட்சத்திராதிபதியான அந்த மூல மந்திரம் ஒன்று இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து படிக்கலாம். இது வந்து எங்கே கிடைக்கும் சார் இந்த மந்திரம்லாம் அப்படின்னா ஒன்று கூகுளில் கிடைக்கும். சரி, நீங்கள் கூகுளில் போய்ட்டு இந்த நட்சத்திரத்துக்கான மந்திரம்னா டப்புன்னு வரும். இல்லை யூடியூப்பில் போனால் ஏகப்பட்ட பேர் போட்டு வச்சுருக்கான். ஸோ அது வந்து நட்சத்திரத்துக்கான மந்திரங்களை டெய்லி வந்து படிக்கிறது ரொம்ப நல்லது. நம்பர் 1. நம்பர் 2 வந்து நீங்கள் ஒரு திதியில் பிறந்திருப்பீங்க, அந்த திதி அதிபதி யாருன்னு பாருங்கள். ஸோ அந்த திதிக்கான மந்திரங்களை டெய்லி உச்சாரணம் பண்ணுறது, திதிக்கான தேவதையை வழிபடுறது. ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நாம யோகத்தில் பிறந்திருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ அந்த நாம யோகமில் என்ன சாமி வராரோ அந்த சாமிக்கான நாம யோகம்னு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து யோகத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட யோகங்கள் வந்து சுகர்ம யோகம், அந்த யோகம், இந்த யோகம், நிறைய யோகங்களில் பிறப்போம். ஸோ அந்த என்ன யோகத்தில் நம்ம பிறந்தோமோ அந்த யோகத்துக்கான ஒரு மந்திரங்களை டெய்லி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கர்ணம். ஸோ நீங்கள் ஒரு கர்ணத்தில் பிறந்திருப்பீங்க. ஸோ அந்த கர்ணநாதன் யாரோ அந்த கர்ண தேவதையை நீங்கள் வந்து ஒரு மந்திரமாக வழிபாடு பண்ணுறது. ஸோ மொத்தம் வந்து இந்த 4. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கிழமையில் பிறந்தீங்கன்னு பாருங்கள். ஸோ அந்த கிழமை என்ன கிழமையோ அந்த கிழமைக்கான அதிபதியோ அந்த கிழமைக்கான மந்திரங்களை யூஸ் பண்ணும். இந்த 5 விஷயத்தை வந்து நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள். லைஃப்பில் நீங்கள் எவ்வளோ தான் பெரிய டிசாஸ்டராக இருந்தாலும் இது டெய்லி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த ரிலீஃபுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கும். எண்ணி நீங்கள் வந்து ஒரு 3 மாதம் கண்டினியூ பண்ணுங்க. 90 நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து டோட்டலாக வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த 5 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். இது வந்து நீங்கள் டெய்லி பண்ணிட்டு வாங்க, அப்புறம் பாருங்கள். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து வேறு லெவலில் வந்து உங்களோட வாழ்க்கையை மாற்றுங்கிறதும் உண்மையான விஷயம். இது வந்து ப்ரூவனுங்க. இது வந்து டே டு டே லைஃப்பில் ஃபாலோ பண்ணிட்டு வந்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய வெற்றி கண்டிப்பாக கிடச்சிருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி பண்ணி பாருங்கள். உங்களோட நட்சத்திரம், உங்களோட திதி, உங்களோட யோகம், நட்சத்திரம், கிழமை. ஸோ இதெல்லாம் இந்த விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே ஒரு வேறு லெவலில் வந்து லைஃப் சேஞ்ச் ஓவர் ஆகும். ஸோ இதை பண்ணிட்டு வாங்க, சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.